அன்பான தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். தாய்மொழி கலைமன்றத்தின் ஊடாக Puyaloosai வலையொலியில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நற்சிந்தனையை யாம் முன்வைத்து வருவதை நீங்கள் எல்லோரும் அறிந்துள்ளீர்கள். அந்த வகையிலே 53வது மாத நற்சிந்தனையாக நல்ல மனிதனுடைய இயல்பு என்ற அடிப்படையிலே சீன பழமொழி ஒன்றை அடிப்படையாக வைத்து மிகவும் சுருக்கமாக வெளிப்படுத்த இருக்கின்றேன். ஓர் எலும்புக்காக ஒரு நேர்மையான மனிதன் தன்னை நாயாக்கி கொள்ள மாட்டான். ஓர் எலும்புக்காக ஒரு நேர்மையான மனிதன் தன்னை நாயாக்கி கொள்ள மாட்டான். இதுதான் இந்த சீன பழமொழி. இந்த சீன பழமொழியினுடைய கருத்தை உன்னிப்பாக பாருங்கள். இன்று அரசியலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நாங்கள் ஏதோ ஒரு சலுகையை கருதி சலுகையை எதிர்பார்த்து ஒருவரின் பின்னால் திரிகின்றோம். நாய் ஒரு நன்றியுள்ள மிருகமாக இருந்தால் யார் உணவை போட்டாலும் அந்த உணவை சாப்பிடும். அது அந்த நாய்க்குரிய ஒரு கூடாத ஒரு கெட்ட குணமாகும். அவ்வாறுதான் இந்த மனிதர்களும் கூடாத கெட்ட குணமாக இருப்பதற்கு காரணம் ஒரு சலுகைக்காக வேண்டி தன்னை நாயாக்கி கொண்டு எலும்பு துண்டுக்கு ஓடுவது போல ஓடிக்கொண்டிருப்பதுதான். ஆகவே இந்த சீன பழமொழியை உன்னிப்பாக மீண்டும் மீண்டும் கவனித்து பாருங்கள். ஓர் எலும்புக்காக ஒரு நல்ல மனிதன் தன்னை நாயாக்கி கொள்ள மாட்டான். அவன் எந்த நேரத்திலுமே தன்னுடைய இயல்போடு தான் இருப்பான். நீங்கள் உங்களுடைய இயல்போடு இயல்பாகவே இருந்து பாருங்கள், உலகம் உங்களை மதிக்கும். நீங்கள் ஒரு வியாபாரியா, நீங்கள் ஒரு சைக்கிள் திருத்துனரா, நீங்கள் ஒரு வாகன ஓட்டுநரா, நீங்கள் ஒரு ஆசிரியரா, நீங்கள் ஒரு வைத்தியரா, நீங்கள் ஒரு நீதிபதியா, நீங்கள் ஒரு தொழிலதிபரா, நீங்கள் ஒரு மீன் வியாபாரியா, நீங்கள் ஒரு விறகு வியாபாரியா, எதாக இருந்தாலும் அந்த துறையிலே பூர்ண தேர்ச்சி பெற்றவராக இருங்கள்.
இதை விடுத்து எதை எடுத்தாலும் பணம் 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 என்ற அந்த மாயைக்குள்ளே மூழ்கி எங்களை நாயாக்கி கொண்டு நாங்கள் நாயாக ஓடித் திரிகின்றோம். எங்களுக்கு நாய்க்குத்தான் நாக்கில் மட்டும் வியர்க்கும், எங்கள் உடல் முழுவதும் வியர்க்கும். ஆனால் இந்த உடல் முழுவதும் இன்று வியர்க்க விடாமல், எங்களுடைய உழைப்பை செயற்படுத்தாமல், நாக்கில் நாய்க்கு வியர்ப்பதை போன்று நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு ஓடுகின்றோம். சீன பழமொழியை மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறுபட்ட அர்த்தங்கள் இருக்கின்றது. குறுகிய சிந்தனையாக இந்த 53வது மாத நற்சிந்தனையை உங்களுக்கு முன்வைத்து வைக்கின்றேன். அதாவது, ஓர் எலும்புக்காக ஒரு நல்ல மனிதன் தன்னை நாயாக்கி கொள்ள மாட்டான். ஆகவே நீங்கள் நீங்களாக இருங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி இந்த 53வது மாத சிந்தனையை மிக சுருக்கமாக உங்களிடமிருந்து கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அன்புடன் புயல் நேசன்.